சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. 12வது தமிழ் வேதம் 20வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருள் இருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடல் 20வது பாடல் திருமலை சருக்கத்தில் சுவாமி நமக்கு என்ன அருளை அருளுகிறார் அப்படின்னா, நம்மெல்லாம் கோயிலுக்கு போகும்போது விசேஷ நாட்களில் பார்த்தோம்னா ஒரே கூட்ட நெரிசலில் அடித்து புட்டிச்சு பழத்தெல்லாம் பிச்சுக்கிட்டு பூ மாலையெல்லாம் பாதி பிச்சு ஒருத்தரோட ஒருத்தர் உரசிக்கிட்டு போய் சாமி கும்பிட்றோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் கும்பிடக்கூடாது. ஒருவர் பின் ஒருவராக போய் மனசையும் உடம்பையும் நல்லா நிதானமாக வச்சு மனதை ஒருநிலைப்படுத்தி சுவாமியை வணங்கினா தான் நமக்கு ஒரு அருள் கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் வெளியே நந்தியம் பெருமானே இருக்கிறார் அப்படிங்கிறது வரலாறு. இது எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா கைலாயத்திலேயே இப்படி தான் இருக்குதான். எல்லாத்தையும் உள்ளே விட மாட்டாராம் நந்தியம் பெருமான். யார்? இந்திரன், வெயிட் பண்ணு. அது யார்? திருமால், வெயிட் பண்ணு. அது யார்? அக்னி, நீ வெயிட் பண்ணு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தராக தான் உள்ளே விடுவாராம். அந்த மாதிரி போய் சாமி கும்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்துகிறார் இந்த பாடலில். இதே தான் கைலாயத்திலேயே நடக்குது. ஏன்னா அங்கே நான்முகன், திருமால், இந்திரன் எல்லாமே போகிறாங்க, எண்ணற்ற முனிவர்கள் எல்லாமே போகிறாங்க. எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி முதல் தடையாக தடுத்து நிறுத்துபவர் நம்மளுடைய நந்தியம் பெருமான். அவர் அழகான அந்த மணிகளாலான ஒளி பொருந்திய திருக்கோயில் வாயிலில் உள்ளவரும் அந்த கைலாயம் எல்லா கோயில்லையும் உள்ளார் இருக்கிறாரு. அவர் தான் அந்த கைலாயத்திலையும் இருக்கிறாரு. ஏனென்றால் அவர் ஒருவர் பின் ஒருவராக அனைவரையும் தடுத்து நிறுத்தி உள்ளே அனுப்புகிறவர் அப்படிங்கிறத இந்த பாட்டில் நமக்கு அழகாக அருளுகிறார் பெருமான். ஆக இந்த பாடலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வேத நான் மோகன் மால் புரந்தரன் முதலாம் விண்ணவர் எண்ணிலர் மற்றும் காதலால் மிடைந்து முதல் பெருந்தடையாம் கதிர்மணி கோபுரத்துள்ளான் பூத வேதாளம் பெருங்கண நாதர் போற்றிட பொதுவில் நின்றாடும் நாதனார் ஆதி தேவனார் கோயில் நாயகன் நந்தியம் பெருமான் நாதனாராதி தேவனார் கோயில் நாயகன் நந்தியம் பெருமான்.
திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் அதாவது வேத நான்முகன் புரந்தரன் அப்படி விண்ணவர் எண்ணிலர் மற்றும் எல்லாம் காதலால் மிகுந்து, அதாவது நான்கு மறைகளில் வல்லவனான நான்முகன், திருமால், இந்திரன் முதலாக உள்ள எண்ணற்ற விண்ணவர்களும், விண்ணவர்கள்னா தேவர்களும் மற்றும் பெருமானிடத்திலே அதிகமாக காதல் கொண்ட, அதாவது பக்திமை பூண்ட முனிவர்களும் முதலாயினவரும் அங்கே திரு கைலாயத்துக்கு லைனாக போய் நிற்பாங்களாம். எதுக்கு? இறைவனை வணங்குதற் பொருட்டு. அப்படி நிரல் பட செல்லாது, நிரல் படல்னா மொத்தமாக செல்லாமல் நெருங்கி சேரின், ஒரு ரொம்ப நெருக்கி நெருக்கி போகாமல் அவர்களை நிரல் பட நிறுத்தி, பொறுமையாக நிறுத்தி ஆற்றுப்படுத்துதல். அவங்களை ஆற்றுப்படுத்துதல்னா ஒருவர் பின் ஒருவராக நல்வழிப்படுத்துதல். இப்படித்தான் சாமி கும்பிடணும்னு சுவாமி அங்கே வந்து நந்தியம் பெருமான் அங்கே வந்து ஒருத்தர் ஒருத்தராக அனுப்புகிறாரு. அப்படி முதல் பெருந்தடையாக விளங்கும் யார்? முதல் பெருந்தடையாக விளங்குறதுனா நந்தியம் பெருமான். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா ஒளி பொருந்திய மணிகளாலாய திருக்கோயில் திருவாயிலின் கண் உள்ளவரும். கோயிலில் ஒவ்வொரு வாசல்லையும் நந்தியம் பெருமான் இருப்பார். அதை வந்து சொல்கிறாரு. அதோடு மட்டும் இல்லை, சிவபூதங்களும் அந்த பூதங்களுக்கும் தன்னுடைய பூதத்தன்மையை விட்டுட்டு சுவாமி மேலே அன்பு கொண்டு பக்திமை பூண்ட வேதாளங்களும் முதலாய பெருங்கணநாதர்கள் போற்றி மகிழ்ந்திட இந்த திருக்கோயிலில் நிலையாக நின்று ஆடி அருளுகின்றவர் நம்மளுடைய தலைவர் சிவபெருமான். அப்படி தோற்றமில் காலத்தை நிலை பெற்று இருந்து அருள்பவரும் சிவபெருமான். தோற்றமில்லாத காலத்திலே ஆதியும் அந்தமும் இல்லாத இருந்து அனைவருக்கும் அருள் புரிகின்றவர். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருக்கோயிலின் காவல் தலைவராக இருந்து அருளும் நந்தியம் பெருமான் ஆவார் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறாரு. நாதனார் ஆதி தேவனார் கோயில் நாயகன் நந்தியம் பெருமான் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நாயகன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? இதுதான் இந்த பாடலுக்கு பொருளாக வந்து நமக்கு சொல்கிறார். அதாவது என்னன்னா, முதல் தடையாக இருப்பது நம்மளுடைய தடுத்து ஒவ்வொருவராக அனுப்புகிறார். அப்படி மீறி செல்ல முடியாத தடை நம்மளுடைய நந்தியம் பெருமான் அங்கு இருக்கிறார். இவ்வாறு தடை செய்பவர் நந்தியம் பெருமான் ஆவார். இறை வழிபாடு ஆற்றுவரை தடுத்து நிறுத்தல் அறச்செயலாகும். அதாவது அடித்து பிடிச்சி உள்ளே போகிறவங்களை வந்து நிறுத்தி பொறுமையாக அனுப்புறது தான் அறச்செயலாகும். ஆனால் ஒருவர் ஒருவரின் முந்தி சென்று வழிபட முயலின் மன அமைதியும் இருக்காது. உடல் நெருக்கத்தால் மொழி மெய்களால் ஆய வழிபாடு ஆற்றலும். பேசிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் உரசிக்கிட்டு போகிறது அப்படி பண்ணுறது ஒரு நல்ல வழிபாடாக இருக்காது, செவ்வனவே நிறைவேறாதுங்கிறார். அப்படி போனீங்கன்னா அந்த நிலையை நீக்கவே சிவபெருமான் நந்தியம்பெருமானை உருவாக்கி அன்னோரை தடுத்து நிறுத்தலின் இது அரணாயிற்று. இது அறச்செயலுக்காக பெருமான் வந்து நந்தியம்பெருமானை படைச்சு அங்கே வந்து வச்சிருக்கிறார். வேதாளம் பெரும் பேய், வேதாளம்னா அதெல்லாம் அதனுடைய தன்மையிலிருந்து நீங்கி சிவ வழிபாடு செய்யும் பெற்றியால் ஏனைய சிவகணங்களோடு ஒருங்கே வைத்து என்னும் பெற்றியவாயின் கோயில் நாயகன் திருக்கோயிலை காத்தல்னால கோயில் நாயகன்னு நம்ம சொல்கிறோம். யாரை? நந்தியம் பெருமான். அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு நாயகன் தான். அப்படிப்பட்ட நாயகனுடைய கோயிலை காக்குகின்ற இந்த நாயகன் திருக்கோயிலை காத்தலின் தலைமை பூண்டு நிற்பவன் நம்மளுடைய நந்தியம் பெருமான் அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சுவாமி அருளுகிறார். ஆக நம்ம உள்ளே போகும்போது நந்தியம் பெருமானையும் வணங்கிட்டு தான் நம்ம போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு வரலாறு. ஒருவர் பின் ஒருவராக நாம் செல்ல வேண்டும். மன அமைதியோடும் நெருக்கப்பட்டும் அடித்து பிடிச்சிக்கிட்டு போகாமல் சாமியை நிதானமாக போய் கும்பிடணும் அப்படிங்கிறது நமக்கு இந்த பாடலிருந்து விளக்குகிறார் சிவா. திருச்சிற்றம்பலம்.